Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு வாழைக்காய் பஜ்ஜி எப்படி போடலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து ஒரு கப்பு மைதா இந்த இது சாரி கடலை மாவு எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா அரிப்பில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்கு கூட நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கை கொண்டு விரசி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாத மாதிரி இந்த மாதிரி நல்லா கை கொண்டு விரவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக சோடா உப்பு போட்டுக்கோங்க. சோடா உப்பு போட்டு நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம கலக்கி வச்சுக்கலாம். இப்போ அது அங்கே இருக்கட்டும், மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. கனம் குறைச்சி கட் பண்ணி எடுத்தால் தான் நம்ம எண்ணெயில் போடும்போது நல்லா சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம எண்ணெய் எடுத்து நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மாவில் அந்த வாழைக்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை முக்கி நம்ம மாவில் போ முக்கி நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வந்துச்சு. நம்ம இப்போ மறைச்சி போட்டுக்கலாம்.
இப்போ வந்துச்சு, நம்ம எடுக்கலாம். இதை போட்டு எடுத்ததுக்கப்புறமா இனி இருக்கிறதே நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம்.
Yes, and give us good schools, banks, factories, and green empire. Freedom is not merely political, it is a threat is everyone, knowledge is everything, and happiness is everywhere.
போட்டுட்டு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மறைச்சி கொடுத்துக்கோங்க.
Came to the capital of Italy shortly after India's independence, attending the American League Nation visit.
பாருங்கள், இப்போ வந்துச்சு.
Nehru came to the capital of Italy shortly after India's independence, attending the American League Nation visit.
இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு வந்து சூப்பரான ஒரு வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கூட கட்டங்காப்பி வச்சு குடித்தா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
And Sir Sayyid.